இந்த செடி பார்த்திங்கன்னா நம்ம வீடு இல்லை, பக்கத்து வீட்டில் வச்சுருக்காங்க. நான் ஒரு பெரிய தோட்டம் காட்டினேன் இல்லைங்களா, அதில் தான் வச்சுருக்காங்க. ஒரு 3-4 ரோஜா செடி வச்சுருக்காங்க. அதில் நான் இது 2 ரோஜா பார்த்தேன். பாருங்கள், நிறைய மொட்டு வச்சுருக்கு இது. அது வந்து ரெட் கலரு, இது பாருங்கள் பிங்க் கலர். ஆனால் அதை விட இது வந்து டெய்லி பூ 3 பூ 4 பூவாவது வந்துகிட்டே இருக்குது. சில நேரத்தில் நிறையாவும் பூ பூக்கும். நான் கலர் பாருங்கள் சூப்பர். இது பட்டன் ரோஸ்ன்னு நினைக்கிறேன். ஆனால் இதை விட சின்ன ரோஸ் கூட இருக்குது பட்டன் ரோஸ்லேயே, ரொம்ப குட்டி குட்டியாக. அதுவுமே டெய்லி பூக்கும். இது சூப்பராக இருக்குங்க. நம்ம ரோஜா செடி வைக்கிறதுனா பழைய ரோஸ்லாம் நான் அப்போ பார்க்கும்போது நம்ம நாட்டு ரோஸ் சொல்லுவாங்க, ரெட் கலர் ஒன்று, பன்னீர் ரோஸ் இதிலே வரும். அதுவும் நல்லாயிருக்கும், நிறைய பூ கொடுக்கும். ஆனால் இது சூப்பராக இருக்குங்க. நிறைய மொட்டு இருக்குது இந்த செடி ஃபுல்லாக, நிறைய பூ இருக்குது. நம்ம ரோஜா செடி வாங்குறதுனா இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டி ரோஸாக இருக்கிறத பார்த்து வச்சோம்னா டெய்லி பூ வந்துகிட்டே இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பூ. இந்த மாதிரி செடியாக பார்த்து வாங்கி வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.